ஒரு தீர்மானம், உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்றீங்க தெரியுமா, இதை விட நூறு சதவீதம் அங்க உணர்வுள்ளனா இருப்பீங்க. அதான் விஷயமே. அது ஒரு உலகம், அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு அது இந்த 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 உலகத்துல உருவாக்குனது கிடையாது. இந்த அண்டம் உருவாகும் போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகம், கர்த்தர் சொல்றாரு, இந்த இந்த மொத்த வானத்தையும் பூமியையும் உ- உருவாக்குறார் அவர் வந்து. அது உருவாக்கும் போது தான் இந்த இந்த சரீரத்துக்கு உகந்தமான ஒரு உரு ஒரு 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 உலகம் உருவாகுது. ஆனா வேதம் சொல்லுது, தேவன் ஆவியில இருக்காரா, நம்மளும் ஆவியில படைக்கப்பட்டோம். நம்ம இந்த சரீரத்தை விட்டு நாளைக்கு நம்ம ஆவியில போகும்போது இந்த உலகம் அது கிடையாது. இன்னைக்கு நீங்க பார்க்கிற நட்சத்திரங்களோ, இன்னைக்கு பார்க்கிற நீங்க இந்த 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 பிளானட்ஸோ, இந்த கிரகங்களோ, இந்த சூரியனோ, இந்த சூரிய மண்டலமோ, நட்சத்திர மண்டலமோ, இது இருக்காது அந்த இடத்துல. இதை விட பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும். அதான் சொல்லுவார். என்னடா, அவர் ஆவியில இருக்கார், நம்ம இன்னும் ஆவியில காணப்படலை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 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 மனுஷனாக இருந்து இந்த மனுஷனுக்குரிய விஷயங்கள் தான் நம்ம யோசிக்கும். இந்த மனுஷன்.